<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. ஒன்றாமை ஒன்றியார் கட்படின் எஞ்ஞான்றும் பொன்றாமை ஒன்றல் அரிது. அப்படின்னு என்ன அர்த்தங்க? ஒன்றி இருந்தவர்கள், அதாவது ஒன்றியார் அப்படின்னு சொன்னால் சேர்ந்திருந்தவங்க, சரிங்களா? அதான் ஒன்றியார். அதாவது நம்ம சேர்ந்திருப்பாங்க நண்பர்கள், உறவினர்கள், நம்ம ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்களாம் சேர்ந்துருப்பாங்க பார்த்தீங்களா? ஒன்றியார் ஒன்றாமை. சில நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து பிரிஞ்சு போகிறாங்கன்னு வச்சுங்களேன். <laughs> ஒன்றாமை கட்படின், அது போன்ற ஒரு விஷயம் நடக்குமானால் எஞ்ஞான்றும் பொன்றாமை அப்படின்னு சொன்னால் அழியாத ஒரு நிலை. அப்போ அழிவு கண்டிப்பாக இருக்குது, சரிங்களா? அதனால தான் அழியாத நிலைன்னு வள்ளுவர் சொல்கிறாரு. ஒன்றல் அரிது அப்படின்னு சொன்னால் திரும்ப நடக்கிறது அரிது, திரும்ப அவர்கள் சேர்வதும் அரிது. அதாவது ஒன்றி இருந்தவர்களிடையே உட்பகை தோன்றி விடுமானால், சேர்ந்திருந்தவங்ககிட்ட ஒரு பகை வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதனால் ஏற்படும் அழிவை தடுப்பது எந்த காலத்திலும் முடியாது அப்படின்னு யார் சொல்கிறா? நம்ம வள்ளுவர் சொல்கிறார், சரிங்களா? அப்போ சேர்ந்திருந்தவங்களுக்குள்ள ஒரு உட்பகை வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அவ்வளோதான். <laughs> நன்றி, வணக்கம்.